Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் யார் பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்றது தான் தேர்ந்தெடுக்கணும். அதில் ஒஸ்ட்டாக யார் தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னா வினோத்தையும் சாண்ட்ராவையும் தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது, வினோத்தை தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஏன்னா நான் லைவில் பார்த்துட்டு இருக்கும்போது திவ்யாவோட நேம் தான் அதிகமாக வந்துட்டு இருந்தது. அது வினோத்தோட நேமும் வந்துச்சு. ஏன்னா பாய் தான் ஓடிட்டு இருந்தது. அதுக்குள்ளே இந்த ப்ரோமோ விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் எல்லாரும் வினோத்தை சொல்லிருப்பாங்க போல இருக்குது. அதாவது அவர் அந்த எஃப்ஜே கூட போட்ட சண்டை, அது மட்டும் இல்லாமல் நேற்று ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போனார் இல்லையா, பாட்டு போட்டி வச்சு அந்த டான்ஸ் போட்டியில் அப்போ அதையும் சேர்த்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அந்த ப்ரோமோவில் வினோத்தையும் சாண்ட்ராவையும் ஜெயிலில் அடைக்கிறாங்க ட்ரெஸ் போட்டு. அப்போ சாண்ட்ரா என்ன புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க என்னை வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் கேங்காக சேர்ந்து தான் எனக்கு இப்படி பண்ணுறாங்க, நான் அவங்க கேங்கில் சேரணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு முடியணும்னு அவசியம் இல்லை, அவங்க கூட சேரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த அமித் தான் கூடவே இருந்து துரோகம் பண்ணிட்டாரு. கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு டாஸ்கில் நான் எதுவுமே பண்ணல, டாஸ்க்கு விளையாடலன்னு சொல்லிட்டு என்னை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கடுப்பாக இருக்குன்ற மாதிரி கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாவம் வினோத் மாட்டிக்கிட்டான்டா எப்பான்ற மாதிரி படுத்துக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காரு. எனக்கு விக்ரம் கிட்ட பேச பிடிக்கல. அவர் பேசினாலே ரொம்ப கத்தி பேசாரு, அது எனக்கு நெஞ்சிலும் அதிருது, இந்த இடத்துல அதிருது அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் அவங்க கேங் கிட்ட போகிறதே இல்லை, அவங்ககிட்ட பேசுகிறதே இல்லை. என்ன நம்ம பண்ண போகிறோம், நான் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், அதில் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரோமோ கட் ஆகுது. ஹவுஸ் மேட்ஸ் என்ன தான் விளையாடுறாங்கன்னு தெரில. பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு ரெண்டு பேர் சூஸ் பண்ண சொன்னாங்க. ஆல்ரெடி ஜெயிச்ச டீம்லேருந்து ரெண்டு பேரை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நானும் கேப்டன்சி டாஸ்கில் எதுக்கு நாலு பேர் இருக்காங்க, ஆனால் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸு யாருமே கொடுக்கலையேன்னு பார்த்தா அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஜெயிச்சாங்க இல்லையா ஒரு டீமு, அந்த எம்ஆடி ஆத்தாரி டீம், அந்த டீம்லேயே ரெண்டு பேரை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாருமே. ஒன்று கமருதுன்னு, இன்னொன்று கனின்னு சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வேறு டீமில் சூஸ் பண்ணால் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா காம்படிஷன் வந்திருக்கும், கொஞ்சம் ஆறு பேர் வந்திருப்பாங்க, விளையாடுற மாதிரி இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு எல்லோரும் கனி கமருதீன் இப்படியே போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன், எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதை கூட விளையாட தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஏன்னா போன வாட்டி எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் ஒரு நாலாவது வீக்குன்னு நினைக்கிறேன், ஓப்பன் நாமினேஷன் வந்தப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேரையோ நாலு பேரை மட்டும்தான் நாமினேட் பண்ணாங்க. அதுக்கே சொன்னார், ஏங்க உங்களுக்கு விளையாட தெரியுமா தெரியாதா, எல்லாம் நாமினேஷன் பண்ணது இப்போ இங்கே உள்ள நாமினேஷன் பண்ணாதான் எல்லாரும் ஒரே ஆளாக பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் நாமினேஷன் வச்சா அதுலேயும் நீங்கள் ஒரே ஆள் பத்து ஓட்டு பன்னெண்டு ஓட்டுன்னு போடுறீங்க, இது கேமா? இது கிட்டத்தட்ட யார் யார் இல்லையோ அவங்க எல்லாரையும் உள்ளே கூட்டு வரதானே கேம்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தார். இந்த வாட்டி அதை சொல்லுவார் என்னன்னு தெரியல, பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறையா அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில்.